Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 28/10/2025 செவ்வாய்க்கிழமை, ஐப்பசி மாதம் 11ஆம் நாள், சஷ்டி திதி காலை 8 மணி வரை, அதன் பிறகு சப்தமி திதி. பூராடம் நட்சத்திரம் இன்று மதியம் 3:45 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த திருப்பு முனைகள், நல்ல அறிமுகங்கள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 5 கூடிய சூரியன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல நீச்ச பங்க நிலைமையில ஒரு நல்ல விதமாகவே இருக்கிறார். உண்மையை சொல்ல போனா பிள்ளைங்களை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, பிள்ளைங்களுடைய கல்யாணம் போன்ற விஷயங்கள் இப்படி இழுத்துக்கிட்டு போதே, அப்படி இழுத்துக்கிட்டு போதே, வயசு பாட்டில் ஏறிக்கிட்டே போகுதே, எல்லாம் இருந்தும் திருமணம் மட்டும் நடக்கலையேன்ற மாதிரியான ஒரு மாதிரியாக குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருப்பவர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்களை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க கூட ஒரு நிலையில நல்லா தான் இருக்கிறாரு, ஆனால் இப்படி இப்படி நடக்கிறாரு, மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. சில பேர் ஒரு மாதிரியா சொல்றாங்க, என்ன பண்றது, நம்ம பிள்ளைய நம்ம விட்டு கொடுக்க முடியாதுன்ற மாதிரியாக குழந்தைகளை பற்றிய கவலைகளில் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைஞர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நல்ல உயரிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்களோட மேலான ஒருவருடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நட்போ அல்லது ஏதேனும் ஒரு நிலையில அவர்கிட்ட இருந்து ஒரு அனுசரணையான ஒரு அமைப்புகள் தொடரக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு கிழக்கு திசையிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வெற்றிகரமான நாளாக இந்த நாள் அமையும். எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் அடிபணிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இந்த கண் திருஷ்டிங்க, என்ன பண்றனோ ஏது பண்றனோ எல்லா பக்கமும் என்னை பார்த்து பொறாமை கண்ணோட்டத்தோடைய பார்க்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இவங்க எல்லாமே பொறாமையோட பார்க்கறத மட்டும்தான் செய்ய முடியும், வேற எதையும் இந்த மனுஷனை செய்ய முடியாது, இந்த பொண்ணை செய்ய முடியாதுன்ற மாதிரியாக எல்லாவற்றையும் விட, அதாவது மற்றவரை விட நீங்கள் ஒருபடி உயர்வு என்பதை அடுத்தவர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு.
இளைய பருவத்தினருக்கு இந்த வருஷத்திற்குள்ளேயே அரசு வேலைகள் கிடைப்பதற்கான, 6ஆம் இடத்துல போய் சூரியன் வலுவாக இருக்கிறார் இல்லையா, அரசு வேலை கிடைப்பதற்கான அமைப்புகள், அதற்கான அறிமுகங்கள் போன்றவைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் சிலருக்கு பதவி, சம்பள உயர்வு போன்றவைகள் கண்டிப்பாக இந்த வாரத்திலேயே கிடைக்கக்கூடிய தன்மைகள். ஒரு வாரமோ 10 நாளைக்கு இல்லையோ ஒரு முதலாளிட்டையோ ஒரு சூப்பர்வைசர்ட்டையோ மேனேஜர்ட்டையோ நம்மளை பற்றி எடுத்து சொல்லி அதன் மூலமாக இருக்கும் நிலையை விட உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். முயற்சிகள் எல்லாம் நல்ல விதமாக பலிக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு இன்னைக்கு நல்ல ஐடியாக்கள் வருங்க. அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல ஒரு தொழிலாளி, ஒரு முதலாளி, ஒரு வியாபாரி அவங்கவுங்க அவங்கவுங்க தளத்துல இதற்கப்புறம் என்ன பண்றது, இதற்கப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வாழ்க்கையை நல்லா சீராக்கி கொள்வதற்கு வருமானங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு எந்த விதமான முன்னேற்றத்திற்கு எப்படி செய்யலாம் என்கின்ற உயர்வான ஐடியாக்கள் வரக்கூடிய, நம்முடைய எண்ணங்களே சரியாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சிந்தனை நல்லா இருந்தா தானங்க நம்முடைய வாழ்க்கை ஓட்டங்கள்லாம் சரியாக இருக்கும். அது மாதிரியாக அடுத்தவர்கள் நம்முடைய மனதை மாற்ற முடியாமல் நம்ம நினைக்கிறது தான் சரி என்கின்ற மாதிரியாக மிதுனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மன ஓட்டம் உங்களுக்கே பிடித்தாற் போல இருக்கக்கூடிய, எதிலும் எந்த குற்றம் எந்த இடத்துல நிறை இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய அளவிற்கு அருமையான அமைப்புகள் இன்றைக்கு உண்டுங்க. சிலருக்கு லட்சியங்கள் இன்னைக்கு மனசுல வரும். இந்த இடத்துக்கு இப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும், எதிர்காலத்துல நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணுன்ற மாதிரியாக லட்சியங்கள் உதயமாகக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல நீச்ச பங்க அமைப்புல இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. மத்தியானம் ஒரு 2 மணி 3 மணி வரைக்கும் ஏதோ ஒரு மாதிரியாக பண வரவுகள்லாம் சரியா இருக்கு இல்லையே, டல்லா இருக்குதே என்ற மாதிரியாக இருந்தாலும் கூட 3 மணிக்கு பிறகு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய லாபகரமான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களாக இருக்கட்டும், விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், இந்த நாளில் பெரிய அளவில் சில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் செலவு வச்சுக்கிட்டு இருந்த வாகன அமைப்புகள், வீடு அமைப்புகள் எல்லாமே இனிமே செலவு வைக்காம ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் அந்த இடத்துல இருந்து வீண் விரயங்கள் தேவையில்லாத ஒரு அசுப செலவுகள் வந்து கொண்டிருந்த ஒரு நிலைமை. மருத்துவமனைக்கு எப்பவுமே போய்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு காலைல ஒரு வாரத்தில் பார்த்தா 2 தடவையாவது ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியிருக்கின்ற மாதிரியாக விரய செலவுகள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மா மகள் உறவு, அம்மா மகன் உறவுகள் கொஞ்சம் இன்றைக்கு பெரிய அளவில் நன்றாக இருக்கும். தாய் என்கின்ற தெய்வம் நம்மை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு நம்முடைய நடவடிக்கைகளே மேம்பட்டதாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு இப்போது படிப்படியாக சோதனைகள் விலகிவிட்டன என்பதை நீங்களே உணரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் நீச்சத்தை அடைந்திருந்தாலும் கூட நீச்சபங்க அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உண்மையை சொல்ல போனா இன்றைக்கு ஒரு பெரிய அளவுல சந்தோஷமா மகிழ்ச்சியாவே சிம்மராசிக்காரர்கள் இருப்பீர்கள். ஏதேனும் ஒரு புதிய நட்புகள் திடீர்னு உருவாகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அல்லது ரொம்ப நாளா விடுபட்டு போன ஒரு நண்பரை இன்னைக்கு பார்க்கக்கூடிய அமைப்பு, அதன் மூலமான ஒரு சந்தோஷம். இன்னும் சிலருக்கு ஒரு 50-60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய இளமை கால நினைவுகள் இன்னைக்கு அப்படியே ஒரு 11 மணிக்கு மேல அலை மாதிரி வந்து அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இவர் இப்படி இருந்தார்ல, அவர் இப்படி இருந்தார்ல, இந்த நேரத்துல அந்த ஊர்ல இருந்தோம்ல, இந்த ஊர்ல இருந்தோம்ல, இப்படிலாம் சந்தோஷமா இருந்தோம்ல என்கின்ற மாதிரியாக பழைய மலரும் நினைவுகளை அப்படியே மனம் அசை போட்டு கொண்டிருக்கக்கூடிய, அதன் மூலமாக உடலும் மனமும் சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மத்தியானம் 3 மணிக்கு பிறகு கிடைக்கக்கூடிய சில பழைய தொடர்புகளின் மூலமாக ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்போல இன்றைக்கு உண்டு. நட்புனாலே என்னங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்துக்கிட்டு நீயும் உயரணும் நானும் கொஞ்சம் முன்னேறணும்னு நினைக்கிறதானே. அந்த மாதிரியான நட்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இன்றைக்கு 2ஆம் இடத்துல நீச்சபங்க அமைப்புகள்ல இருக்கிறார். தனலாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. குடும்பத்துல கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்கும். உங்க பேச்சை மற்றவங்க கேட்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிக மிக முக்கியமாக கணவன் மனைவி உறவு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, அல்லது மனைவி மேல ஏதாவது கஷ்டம், மனைவிக்கு வேலை அதிகமா இருக்குது, மனைவிக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, அல்லது கணவருக்கு உடல் நலம் நல்லா இல்லை, கணவருடைய பொருளாதார நிலைமை நல்லா இல்லை, இந்த மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் மற்றவர் பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலைமைகள் எல்லாம் கன்னிராசிக்காருக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த நாள்ல இருந்து அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். குடும்பம் இப்படி போய் சிக்கல்ல போய் மாட்டிக்கிச்சே, மாசமான இவ்வளவு வட்டி கட்ட வேண்டியிருக்கேன்ற மாதிரியான சூழல்கள் எல்லாம் இனிமேல் வரப்போகின்ற பண வரவின் மூலமாக கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் கொஞ்சம் சமாளிச்சிடலான்ற மாதிரியாக எதையும் ஒரு தைரியமாக எதிர்பார்க்கக்கூடிய தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோகங்கள் எதுவுமே கிடையாது. 2 11ஆம் இடங்கள் வலுத்திருக்கின்றன என்பதுதான் உண்மை. எல்லா நிலைமைகளையும் எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு ராசியிலே இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு பெரிய தைரியம் வீரியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மூத்த அண்ணன் அக்காள்களால் இன்னைக்கு ஏதாவது ஏற்கனவே மனசு கஷ்டம் இருந்திருந்தால் அந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய தன்மை, அண்ணனுக்கோ அக்காளுக்கோ நம்மளே ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவிற்கு நம்முடைய பொருளாதார முன்னேற்றங்கள் நல்லா இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பொது வாழ்க்கையில கொஞ்சம் ஈடுபாடு வரும். நம்ம வந்து ஏன் நம்ம வந்து ஒரு எம்சி ஆகக்கூடாது, நம்மளே எம்எல்ஏ ஆக முடியாதா, நம்மளே மந்திரி ஆக முடியாதா, நம்ம இந்த மாதிரி ஆக முடியாதான்ற மாதிரியாக பொது வாழ்க்கையில பொது சேவை செய்வதற்கான ஈடுபாடுகள் வரக்கூடிய அமைப்புகள் இந்த வாரத்திலிருந்தே பெரும்பாலான துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க.
உங்களில் சிலருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சி அது ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் அரசியல் ஈடுபாடு வரக்கூடிய நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்கார இளைய பருவத்தினர் ஒரு 40 வயதுகளுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய நாளாகவும், அல்லது சிலருக்கு அரசியல் தொடர்புகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதன் மூலமாக ஏதாவது கஷ்ட நஷ்டம் வருமானா கண்டிப்பா இல்லைங்க. அதிலிருந்து ஒரு முன்னேற்றம் ஆரம்பிக்கக்கூடிய சிறப்பு நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்சமாக இருக்கக்கூடிய தொழில் பற்றிய கஷ்ட நஷ்டங்கள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தொழில் ஏதாவது செலவுகள் வரும்னா வரத்தான் செய்யும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வரவுகள் இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வேலைக்காரங்களை பற்றி கொஞ்சம் ஒரு மாதிரியான நெகட்டிவான அமைப்புகள் வரும். இவரை போய் வேலைக்கு வச்சுக்கிட்டு இவ்வளவு சம்பளம் வச்சுக்கிட்டு இவ்வளவு இது பண்ணிக்கிட்டு என்கின்ற மாதிரியாக ஏதேனும் விரயங்கள் இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு 3:45 மணி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். காசு பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பண வாரங்கள், பெரிய பண அமைப்புகள் கொண்டு போகிறது, பேங்குக்கு போக வைக்கிறது எல்லாம் நம்மளே போய் பார்த்துட்டு 3 மணி 3:45 மணி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி அச்சலாத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னையாது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்ற மாதிரியாக இருந்தாலும் கூட இன்றைக்கு ராசி சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் மாலை 4 மணிக்கு பிறகு அத்தனையும் சீராகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆர்டர் இன்னைக்கு சாயந்தரமா வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இந்த ஆர்டர் மட்டும் கையில் கிடைச்சிருச்சுன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு கவலையில் வண்டியை ஓட்டிடலான்ற மாதிரியாக ஒரு தொழிலுக்கான ஒரு முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு அதற்கான நல்ல தகவலை எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு மாலையில 4 மணிக்கு பிறகு நல்ல தகவல் வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் 11ஆம் இடத்துல வலிமையாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அண்ணன் அக்கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது அப்பாவால் வரக்கூடிய சித்தப்பா பெரியப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் பங்கு பிரிக்கிறது, சொத்து பிரிக்கிறதுல இது வரைக்கும் இருந்து வந்த கசப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. வேலைக்கு போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. மேலதிகாரி அல்லது ஓனர் இவர் இப்படியே நம்மளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, நம்முடைய தாட்டு வேறையா இருக்கு, அவருடைய தாட்டு வேறையா இருக்குன்ட்டு வேலைக்கு போகிறதுக்கு சரியான விருப்பமின்றி போகக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்திலிருந்தே நல்ல வேலை அமைப்புகளில் நிறைவான மாற்றங்கள், சிலருடைய ஒரு விஷயங்கள்ல கோஆப்ரேட் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் நிச்சயமாக அமையுங்க. லாபங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இந்த தொழில் நல்லா இருக்குமா அந்த தொழில் நல்லா இருக்குமா, வியாபாரம் நமக்கு ஒத்து வருமா அல்லது விவசாயம் நமக்கு ஒத்து வருமா, எது நமக்கு சரியாக இருக்கும், எது நமக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும், பணவரவுகள் எங்க இருக்கின்ற மாதிரியான ஒரு தெளிவுகள் தீர்வுகள் தெரிய ஆரம்பிக்கின்ற முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உயர்வான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மற்றவங்க உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. இது வரைக்குமே இவர் சொல்றது சரியா இருக்காது, அல்லது இவர் தோத்து போன மனுஷன் இப்படி இருக்கிறார் அப்படி இருக்கிறார், ஒரு 5-6 வருஷமா நல்லா இல்லை, அல்லது வயசாகி போச்சு. நமக்கு வயசுன்றது நம்ம மனசுக்குள்ள நம்ம உடம்புக்குள்ள நமக்கே தெரியும். மற்றவங்களுடைய பார்வை நம்மளை பற்றி வேற மாதிரி இருக்கேன்ற மாதிரியாக கவலைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் நல்ல மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மாணவ கண்மணிகளுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இது வரைக்குமே ஒரு பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல மாற்றங்கள், இந்த பாடத்தை நல்ல விதமாக படிக்கலாம் என்கின்ற அமைப்பு, மேற்படிப்புக்கு எதை எடுத்துக்கலாம் என்கின்ற மாதிரியான சில ஃபிக்ஸடான அமைப்புகள், வெளிநாட்டிற்கு போகலாமா வெளிமாநிலத்திற்கு போகலாமா, இந்த யூனிவர்சிட்டியில படிக்கலாம், இங்கே தான் படிக்கணும் அங்கே தான் படிக்கணும்னு சில விஷயங்களை இன்றைக்கு மகர ராசிக்கார மாணவ கண்மணிகள் தன்னைத்தானே தகுதியான ஒரு அளவில் தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு பாக்கியம் என்கின்ற 9ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவி கணவனால ஒரு பெருமைகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். இதை 3 விதமாக கூட நான் சொல்லுவேன். நண்பர்களால் இன்றைக்கு ஆதாயம் உண்டு. காதலன் காதலி உறவுகள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்முடைய காதலிக்கு இந்த விஷயத்தை செய்து கொடுப்பது, நம்முடைய காதலனுக்கு எதிர்கால நன்மைக்காக இதை செஞ்சு கொடுப்பது, நண்பரை கொஞ்சம் கை தூக்கி விடுகிறது, அல்லது கணவன் மனைவிக்குள்ளேயே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுன்ட்டு இப்போது நான் சொன்ன விஷயங்கள் வயதிற்கு ஏற்றாற் போல கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 40-50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆன்மீக ஈடுபாடுகள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குலதெய்வத்தை பற்றிய எண்ணங்கள் இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சே போய் பார்த்துட்டு வந்துடணுமே, போய் அம்மாவை போய் பார்த்து தரிசிச்சுட்டு வந்துடலாம் என்கின்ற மாதிரியாக பெண் தெய்வ வழிபாடு ஈடுபாடுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு புனித தலங்களை, புனித யாத்திரைகளுக்கு இன்னைக்கே போக முடியலன்னா கூட பிளான் போட்டு அதை அப்படியே வச்சுக்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். தெய்வ ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சூரியன் 8இல் மறைந்திருக்கக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய அருமையான நாள் இன்னைக்கு. எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பண லாபம், எதிர்பாராத அறிமுகம், எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். காலையிலிருந்து மனசு கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் கூட டக்குன்னு ஒரு மத்தியானத்துக்கு மேலே எல்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொட்டது துலங்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். என்ன ஒன்று, காலையில் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருப்பீங்க. அது அப்படியே மதியத்திற்கு பிறகு மாறினோன்னா கொஞ்சம் சந்தோஷமாயிடும். பரவாயில்லைங்க, நமக்கும் கூட கொஞ்சம் அதிர்ஷ்டம் வேலை செய்தேன்ற மாதிரியாக இளைய பருவத்தினர் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த ஒரு பிரச்சனை, ஒரு மாதிரியாக கருத்து வேறுபாடுன்னு சொல்லலாம். இவர் எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து இப்படியே பண்றாரு, அல்லது பையன் வந்து நம்மளை கேட்கறதே இல்லை, பொண்ணு நம்மளுடைய மதிக்கிறதே இல்லைன்ற மாதிரியாக தந்தை மகன் மகள் உறவுகள் எல்லாமே இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு சீராகக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அப்படியே மீனராசிக்காரர்களுக்கு அமையுதுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடக்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு ஒரு கிட்டத்தில் இருக்கிற ஒரு பயணம், ஒரு 30 கிலோமீட்டரோ 50 கிலோமீட்டரோ ஒரு டிராவல் போய் அந்த டிராவல் மூலமாக ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நிறைய விஷயங்கள்ல நிறைய சந்தேகங்களை நம்முடைய இந்த ஜோதிட சந்தேக பகுதியில நிவர்த்தி பண்ணாலும் திரும்ப திரும்ப நம்முடைய Sun Life வாசகர்களுக்கான ஒரு சந்தேக அமைப்புகள் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லலாம். அதுல ஒன்று இப்போது சொல்லக்கூடிய ஒன்று, இந்த ஏக நட்சத்திரம், ஏக ராசி, ராசி சந்திப்பு, தசா சந்திப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றாங்களே ஐயா. ஐயா ரெண்டு பேருக்கும் ஒரே நட்சத்திரமா இருக்குன்னா ஏக நட்சத்திரம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றாங்க. ரெண்டு பேருக்கும் தசா சந்திப்புன்னு சொல்றாங்க. இவருக்கும் ராகு தசை நடக்குது, இவருக்கும் ராகு தசை நடக்குது, இவருக்கு ராகு புக்தி, இவருக்கு குருதசை, இவருக்கு குருதசை, இவருக்கு சுக்கிரன், இவருக்கு சுக்கிரன்ட்டு ஒரே கிரகத்துடைய தசா புக்திகள் சந்திச்சா கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானாங்களா அப்படின்னா கண்டிப்பாக 100% இல்லைங்க. எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், இப்போ ஏக நட்சத்திரமாக இருந்தால் என்ன நடக்கும்? பெரும்பாலும் ஏக ராசியாக இருக்கும். சில பேருக்கு வேணால் பக்கத்து பக்கத்து ராசியாக இருக்கலாம். ஒருவேளை உத்திராட நட்சத்திரம் ஒருத்தர் தனுசு ராசியாக இருப்பார், இன்னொருத்தர் மகர ராசியாக இருப்பார். இதே வந்து மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம்னா ரெண்டு பேருமே தனுசு ராசியாக தான் இருப்பாங்க. ஏக நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணா என்னங்க நடக்கும்? இந்த அஷ்டமச்சனி ஜென்மச்சனி எப்போவாவது ஒரு தடவை வரும் இல்லைங்களா? அந்த நேரத்துல கொஞ்சம் மன கஷ்டங்கள். இதைத்தான் நான் என்ன சொல்லுவேன், சந்தோஷம் வந்தாலும் திகட்ட திகட்ட வரும், துக்கம் வரும்போது நம்மளை போட்டு சொல்லிட்டு அடிக்கும் அந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில். இதை தவிர்த்து வேறு எந்த விதத்திலையும் ஏக நட்சத்திரம் கல்யாணம் பண்ணாங்கன்னா இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும், புள்ள பிறக்காது, அமங்கலமான சில வார்த்தைகள், இதெல்லாம் நிச்சயமா கிடையாதுங்க. தசா சந்திப்பு என்பது இருவருக்குமே வாழ்நாள் முழுக்க யோக தசைகளா வந்துருச்சுன்னு வைங்க. ரெண்டு பேருமே மிதுன லக்னம், ரெண்டு பேருக்குமே சனி தசை நடக்குது. இதற்கப்புறம் அவங்க 50 வருஷம் உயிரோடு இருக்க போறாங்க. 50 வருஷம் வாழ்வாங்கு வாழ்ந்து நல்ல விதமாக இருக்க போறாங்க. சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசைன்னு 50 வருஷம் வரக்கூடிய தசா சந்திப்புகள் ரெண்டு பேருக்குமே லக்ன யோகர்களாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் நல்லா தாங்க இருக்கும். உண்மையிலே இந்த 10 பொருத்தம் என்கின்ற தேவையற்ற பத்தாத இந்த பொருத்தத்தின் மூலமாக தொடர்ச்சியாக வரக்கூடிய அமைப்புகள் தான் இந்த ஏக நட்சத்திரம் கூடாது, தசா சந்திப்பு கூடாதுன்றது. இப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. தசா சந்திப்புகள் நன்றாக இல்லாமல் இருந்தும் கூட நன்றாக வாழக்கூடிய தம்பதிகள் இங்கே ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஏக நட்சத்திரமா இருந்து அத்தை பொண்ணு மாமா பொண்ணா இருந்து அல்லது லவ் பண்ணி ஜோசியமே பார்க்காம ரெண்டு பேரும் சந்தோஷமா மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில சாதிச்சவங்க ஜெயிச்சவங்கெல்லாம் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையிலேயே திருமண பொருத்தத்திற்கான ஒட்டுமொத்த விதி அப்படின்னு நீங்க வந்துட்டீங்கன்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தசாபுக்திகளின் அடிப்படையில பாவகங்கள் 2, 7, 8, 5 இந்த பாவகங்களின் அடிப்படையில என்ன நடக்குது, ஏது நடக்குது, யோக தசை நடக்குதா, அவயோக தசைன்ற கெட்ட கெடுதல்களை தரக்கூடிய தசை நடக்குதா, உண்மையிலேயே 6, 8 ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போவாங்களா? கல்யாணத்துக்கு பிறகு கோர்ட்டுக்கு எத்தனை பேர் போறாங்க? ஒரு 20-30% தான் போறாங்க. கோர்ட்டுக்கே போகாம போலீஸ் ஸ்டேஷன் வாசலையே மிதிக்காம எத்தனையோ தம்பதிகள் நல்லா தானே இருக்கிறாங்க. இதெல்லாம் 10 பொருத்தத்திலையும் இப்ப நீங்க சொன்ன ஏக நட்சத்திரம் தசா சந்திப்புலையும் தெரியவே தெரியாதுங்க. ஒரு அனுபவம் உள்ள ஜோதிடர் ரெண்டு பேருக்குமே 2, 7, 8, 5ஆம் பாவகங்கள் வலிமையாக இருக்கிறதா, லக்ன லக்னாதிபதி ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாரா, இவரும் நல்லவரா இவர் கெட்டவரா, இவர் நல்லவரா இவர் கெட்டவரா, இவருடைய அந்த குணங்கள் ஒத்து போகுமா என்பதைத்தான் பார்த்து அதன் பிறகு தசாபுக்தி அடுக்குகளை அப்படியே கொஞ்சம் ரெண்டு பேரும் ஒரு 30-40 வருஷம் நல்லா இருப்பாங்களான்னு தான் பார்ப்பாரே தவிர இந்த ஏக நட்சத்திரம் இந்த தசா சந்திப்பு அப்படின்னு வந்துட்டாலே அவருக்கு ஜோதிடத்துல கொஞ்சம் ஞானம் குறைவாக இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். ஆகவே 10 பொருத்தம் என்கின்ற அமைப்பில் இந்த நட்சத்திர பொருத்தங்கள் என்பவை இப்போது கண்டிப்பாக எந்த விதத்திலும் பொருத்தமற்றவை என்பதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள் நிறைய பேர் உணர்ந்துகிட்டு தான் வர்றாங்க. அதுல ஒண்ணுங்க இந்த ஏக நட்சத்திரமும் தசா சந்திப்பும். இது மெதுமெதுவாக படிப்படியாக விலகி போகும் என்பதும் உண்மைங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.